நம்ம மேல ஒருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்பி நம்ம பதிலடி கொடுக்கலன்னா நம்ம கோழை. ஆனா நம்ம மேல ஒருத்தன் போர் தொடுக்கும் பொழுது திரும்ப நாம பேச வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்தியாவுக்கு இருக்கு. அதனால அதை நீங்க பார்க்கணும் பத்திரிகை நண்பர்கள். இந்தியாவை பொறுத்தவரை பொறுத்திருக்கின்றோம், அறத்தின் அடிப்படையில் இருக்கின்றோம். பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிறோம். அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம $4 ட்ரில்லியன் எக்கானமி, மிகப்பெரிய பொருளாதார நாடு. பாகிஸ்தான் $360 பில்லியன், அதாவது 12ல 1. இன்னைக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல 12 நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் 1 இருக்காங்க. சோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒன்னும் ஆக போறது கிடையாது. நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல. ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது. நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலை வேரோடு அறுத்து எரிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இறங்கியிருக்கின்றோம். இதுல நாம் இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளையினுடைய மக்கள் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கணும். எல்லா இடத்திலும் கூட நமக்கு அந்த வேள்வி இருக்கணும், பாதுகாப்பு படைக்கு நாம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இருக்கணும், யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருடைய பேச்சை நாம கேட்கணும். ஒரு சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் பண்றாங்க, அதை முழுமையாக நம் களத்திலிருந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியர்ஸா இருக்கட்டும், ஹோம் கார்டாக இருக்கட்டும், பேராமிலிட்டரி போர்சஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை இந்தியர்களாக நம்முடைய அரசு சொல்றதை முழுமையா நாம செயல்படுத்தணும், கேட்கணும். பாதுகாப்பு படை அதிகாரிகள் சொல்றதை நம்ம கேட்கணும், காவல்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும். மோடி அவர்களை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை சங்கல்பத்தோடு களமிறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா 2-3 இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய மனதை நமக்கு பிரதிபலிச்சிட்டாங்க. இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும், பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி பிடிச்சு இல்லாம நான் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனால் இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர். அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க, ஒரு சின்ன நாடு. இந்தியாவுடைய பொருளாதார திறன்ல 12ல ஒரு மடங்கு இருக்க, ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு. ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க, அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, அவங்க சிவிலியனை கொல்றாங்க, அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை, உங்களை போன்ற, என்னை போன்ற சாதாரண மனிதர்கள். ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கோம், நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம்.
இந்தியாவில் ஒரு அப்பாவி மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான் வந்து அழித்தொழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வெறும் கற்பனாவாதம் அது. அப்படியெல்லாம் ஒரு நாட்டை அவ்வளோ எளிதாக அழித்தொழித்து விட முடியாது. நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள். அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள் அவர்கள். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது 21ஆம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல. அந்த நாட்டையும் ஆதரிக்கிற பல வல்லரசுகள் உண்டு. எனவே போர் வேண்டாம் என்பதுதான், உலக அமைதி தேவை என்பதுதான் வெகு மக்களுடைய விருப்பம். காஷ்மீர் போன்ற எல்லையோர பகுதிகளில் வாழ்கிற இந்தியர்கள் கூட அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் வெகு தூரத்தில் இருக்கிறோம், எல்லைக்கு அப்பால் நீண்ட இடைவெளியில் இருக்கிறோம். எனவே நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு போரை வரவேற்கிறோம். ஆனால் எல்லையோரத்திலே இருக்கிற பொதுமக்கள், இந்தியர்கள் எப்போதும் அச்சத்தில், பீதியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போரை விரும்புவதில்லை. எனவே இப்படிப்பட்ட இந்த கூற்று உலக அமைதிக்கு எதிரானது, சமூக அமைதிக்கு எதிரானது. ஓகே,
இந்த இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்துல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு.
சார், இப்போ
பலர் வந்து இது வந்து சரியில்லை அந்த கொள்கை அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. இந்த
இப்போ நாம் எந்த கருத்து சொன்னாலும் அதை வந்து சில இந்துத்துவ செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்புகிறவர்கள். இந்துத்துவ செயல் திட்டம்னா இந்து சமயத்தினுடைய செயல் திட்டம் கிடையாது. இந்துத்துவ செயல் திட்டம்னா பாஜக அகண்ட பாரதம் என்ற ஒரு கனவை சுமந்து திரிகிறது. அந்த பாஜகவினுடைய செயல் திட்டத்தை தான் நாம் அரசியல் செயல் திட்டத்தை தான் இந்துத்துவ செயல் திட்டம் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஆக அகண்ட பாரதம் என்கிற அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள். வெளியுறவு கொள்கைகளையும் அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இப்போது நாம் அதை எந்த பொருளில் சொன்னாலும் அவர்கள் அதை கடுமையாக எதிராக பார்ப்பார்கள்.
இப்போ பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில் இடம்பெற மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க. அதில் என்ன உறுதியாக இருக்கீங்களா?
எப்பவுமே உறுதியாக இருப்போம். எங்கள்கிட்ட எந்த ஊசலாட்டமும் இல்லையே.
திமுக வரைக்கும் பாமக வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அது வரட்டும், பார்த்துக்கலாம்.
இல்லை, ஒருவேளை வந்தால்.
அதான் வரட்டும். அனைவருக்கும் நன்றி.